ஓம் சக்தி பராசக்தி. அன்பு பக்தர்களுக்கு வணக்கம். கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஊர்லேருந்து அம்மா ஆதிபராசக்தி பக்தர்கள் வந்து அம்மாவுடைய பக்தர்கள் இந்த ஒட்டியானமும் அம்மாவுக்கு கிரீடமும் வாங்கி தந்திருக்காங்க. அம்மாவுக்கு நாளைக்கு கார்த்திகை தீப புதன்கிழமை நாளைக்கு அணிவிக்க போகிறோம். சிறப்பு பூஜை பண்ணி அம்மாவுக்கு இந்த கிரீடத்தை அம்மாவுக்கு இந்த நகைகளை அணிவிக்க போட்டுவிடுவோம். இந்த நகைகள் வந்து அவங்க 3 வேண்டுதல் அம்மா கிட்ட வந்து நேரில் வேண்டிக்கிட்டாங்க. அவங்களுடைய 3 வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறிடுச்சு. கட்டடத்துக்கு திருப்பணி, ஆலய திருப்பணிக்கும் காசு கொடுத்துருக்காங்க. அதுபோல் வந்துட்டு நகையும் அம்மாவுக்கு அவங்களுடைய ஆசை என்னென்னா, என்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்த அந்த தாய்க்கு நகை வாங்கி தரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு நகை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அம்மாவுடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக அன்பும் கிடைக்கும், அம்மாவுடைய அருளும் கிடைக்க நான் வேண்டிக்கிறேன். அம்மாவின் புகழே வளர்க வாழ்க. இது போல் இந்த கார்த்திகை தீப இந்த நன்னாளில் மக்கள் அனைவருக்கும் கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த தீப ஒளி வந்து எல்லாருக்கும் சிறப்பானது. இந்த கார்த்திகை தீப விழாவை எல்லாரும் நல்லா கொண்டாடுங்க. ரொம்ப எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த இந்த திருநாள். இந்த திருநாளில் தீபம் விளக்கேற்றி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக எல்லாரும் குலதெய்வத்துக்கு முதல் தீபம் ஏற்றணும். ஆனால் எல்லாரும் தூரத்தில் இருக்கிறவங்க குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது. அதனால் உங்களுடைய பூஜை அறையில் நெய் தீபம் வந்து 5 தீபம் ஏற்றலாம். 5 தீபம் ஏற்ற முடியாது அப்படிங்கிறவங்க 2 தீபமும் ஏற்றலாம். நெய் தீபம் ஏற்றி வைத்து வடக்கு கிழக்கு சிறப்பு குலதெய்வத்துக்கு தீபம் திசைகள் வடக்கு அல்லது கிழக்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பானது. 2 தீபமாவது நெய் விளக்கு ஏற்றி வச்சு உங்கள் பூஜை அறையில் முதல்ல குலதெய்வத்தையும் விநாயகரையும் ஃபஸ்ட்டு நினச்சி குலதெய்வத்தை நினச்சி கும்பிட்டு தீபம் ஏற்றுங்க. முதல்ல நிலவாசலுக்கு தீபம் ஏற்றிட்டு உள்ளே போய் வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றணும். அதுதான் அம்மாவை அழைக்கிறதுக்கு, குலதெய்வத்தை நம்ம அழைக்கிறதுக்கு சமம். அதனால் வந்துட்டு நீங்கள் நிலவாசலில் வாசற்படியில் கார்த்திகை தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். நாளைக்கு புதன்கிழமை, இன்றைக்கி தீபம் ஏற்றுறவங்க 3 நாள் கண்டிப்பாக தீபம் ஏற்றணும். ஒரு நாள் தான் நாங்கள் தீபம் ஏற்ற முடியும் அப்படின்னா புதன்கிழமை நீங்கள் வந்து சாயந்தரம் தீபம் ஏற்றும் போது நிலவாசற்படியில் தீபம் 2 தீபம் 5 தீபம் இப்படி எத்தனை தீபம் வேணால் ஏற்றலாம். அந்த மாதிரி நிலவாசல் வாசற்படியில் தீபம் ஏற்றி வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் உள்ளே போகும்போது உங்கள் குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வருவாங்க. கண்டிப்பாக பூஜை அறையில் போய் நீங்கள் 5 தீபம் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றலாம். நெய் தீபம் சிறப்பு.
நல்லா தீப வழிபாடு செய்து உங்களுடைய குலதெய்வத்தை அழைச்சி எல்லா தெய்வங்களையும் நினச்சி வணங்கி நீங்கள் அருள் பெறுமாறு நான் வேண்டிக்கிறேன். அம்மா ஆதிபராசக்தி அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நான் உங்களுக்கு அனைவருக்காக பக்தர்கள் எல்லா மக்களுக்கும் நான் வந்து அம்மா வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். சமர்ப்பயாமே. மங்களகுருணாய நமக. மகேஸ்வரி புவனேஸ்வரி வெற்றி விநாயகா, சீக்கிரம் அம்மா வேலை, அம்மாவுக்கு கோயிலுக்கு உங்களுக்கு எல்லா வேலையும் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீ என் மூத்த பிள்ளையா இருந்து நீ தான் எல்லாத்தையும் நடத்தி தருவ. கண்டிப்பாக எல்லாமே நான் நினைக்கிற மாதிரி என் மூத்த மகனாக இருந்து எல்லாத்தையும் சிறப்பாக நடத்தி கொடு சாமி விநாயகா. என் தெய்வமும் நீ தான், என் மூத்த பையனும் நீ தான், எனக்கு எல்லாம் நீ தான் விநாயகா.